ஆமாம், கட்டு கட்டு கீரை கட்டு.
கேட்குறேன். எஸ்.
ஆமாம் ஆமாம். அது அப்போ telugu-ல பயங்கர ஹிட்டு அந்த நேரத்தில், தெலுங்கு சாங் அது.
ம். ஓகே.
ஆமாம், இவர் நம்ம தேவிபிரசாத் தான் பண்ணது, ஸ்ரீ தேவிபிரசாத்.
ம்.
ஆமாம். அப்போ ஒரு நாள் விஜய் சார் நான் அந்த சாங்கை கேளுங்கன்னாரு. கேட்டால் ஒரு டைப்பாக இருந்துச்சு மீட்டிங்லாம்.
ஓகே.
நல்லாயிருக்கு சார் அப்படின்னேன். இதை யூஸ் பண்ணிக்கலாம்ல எத்தனை சார் நான் சொல்கிறேன், நல்லா ஹிட் ஆயிடுச்சு, ஒரு பெப்பாக இருக்குது அப்படின்னா.
ம். ஓகே. ம். ம்.
சரி ஹீரோ ஓகே அவருக்கு இது பிடிச்சிருக்குன்னா அப்புறம் தீனா சார்ட்ட சொன்னேன், இதில் என்ன இருக்குது, சார் பிடிச்சா அதை போட்டுக்கலாம் அப்படின்னு தான் அந்த மியூசிக் உள்ளே வந்தது.
ஓகே.
அதுக்கப்புறம் கண்ணு கண்ணு தான் கலந்தாச்சு அது.
ஆமா.
ஆமாம், அந்த மியூசிக் பேர் எனக்கு டக்குன்னு கண்ணு கண்ணு தான் கலந்தாச்சு, அது ஒரு மணிசங்கர். அதையும் சொன்னார். நான் அப்போ வேறு டியூன் போட்டு வச்சுருந்தோம், டியூட் சாங்கு 2-3 போட்டு வச்சுருந்தோம்.
ஓகே.
அப்போ வேறு டியூன் டைப் பண்ணிக்கிறம்போது தான் ஃபோன் பண்ணுறாரு. அப்போ அந்த கார்லேயே சாங் போட்டு காட்டினார், தெலுங்கு சாங்கு. இது நல்லா இருக்குங்க.